ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு உடலுறவுக்கு உங்கள் மனைவியோ இல்லது உங்கள் கணவரோ மறுக்கிறாங்க, தொடர்ந்து மறுக்கிறாங்க. ரொம்ப நாள் ஆச்சு எங்களுக்குள்ளே அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்தே ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு 3 மந்த்ஸ் ஆச்சு, 5 மந்த்ஸ் ஆச்சு, என்ன பிரச்சனையிலே எனக்கு தெரியல சிஸ்டர், என்ன பண்ணணுன்னே தெரியல, அவங்க என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்க, எதுனாலன்னே தெரியலன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ ஒரு விமனாகவும் எனக்கு தெரிஞ்சு என்னோடய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ண விஷயங்கள், இந்த மாதிரி நடக்கும்போது அவங்க மைண்டில் என்ன இருக்கும் அப்படின்றதையும் ஷேர் பண்ணதை வச்சு இந்த வீடியோ நான் எடிட் பண்ணி இந்த வீடியோ வந்து நான் தரேன். ஓகேங்களா? கண்டிப்பாக வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த விஷயங்களும் ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கலாம். இது மட்டுமே முழு ரீசன் கிடையாது, இதுவுமே ஒரு வகையான காரணங்களாக இருக்கலாம். டிஸ்க்ளைமரில் சொல்லிக்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா மென்டல் ஹெல்த்து. அதாவது மென்டல் ஹெல்த்தை தாண்டி ஃபஸ்ட்டு விஷயம் மென்டல் ஹெல்த், ஓகேங்களா? அதை வந்து நான் செகண்ட் சொல்கிறேன். அவங்களோட ஹெல்த்தை வந்து செக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்றத செக் பண்ணுங்கள். ஏன்னா பெண்களுக்கு அப்படின்றது தொடர்ந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். தொடர்ந்து ஒரு மாதம் 2 மாதம் வெள்ளப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். இல்லை வந்து வேறு ஏதாவது ப்ரைவேட் பார்ட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். இல்லை வந்து வேறு ஏதாவது அவங்களுக்கு வந்து ஏதாவது இப்போ வந்து காப்பட்டி போட்டிருக்காங்க, இல்லை வந்து சிசேரியன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பெயினாக இருக்கலாம். அதனால வந்து இதை சொன்னோம் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ரியாக்ட் பண்ணுவீங்களோ, இல்லை வந்துட்டு ஏதாவது நம்மளை இப்படி நினச்சிக்குவாங்களோ, அப்படி நினச்சிக்குவாங்களோ, நம்மளை பேஷண்ட்டுன்னு நினச்சிக்குவாங்களோ, இல்லை நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இருக்குது, இது வந்து வேறு ஏதாவது நினச்சிக்குவாங்களோ, நம்ம கையை விட்டு வேறு ஏதாவது போயிடுவாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில் வந்து இருக்கலாம். ஏன்னா எனக்கெல்லாம் இந்த மாதிரியான மனநிலைமை இருந்திருக்கும். ஏன்னா நான் காப்பட்டி போட்டிருக்கப்ப எனக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். அப்போ வந்து நான் ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். ஆனால் வந்து அது சொன்னோன்னா எப்படி நினச்சிக்கோங்களோ அப்படின்ட்டு பட் ஒரு கட்டத்தை வந்து நான் சொல்லிட்டேன், சரிங்களா? இது ஒரு விஷயமா இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மென்டல் ஹெல்த். இதை நினச்சி அவங்க வந்து ஒரு விதமான பயத்தில் இருக்கலாம். எங்கே வந்து இந்த மாதிரி இருக்கிறனால நம்ம சொன்னோன்னா நம்ம ஹஸ்பண்ட் நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ, இந்த ஒரு விஷயத்துக்காக, ஏன்னா இந்த ஒரு விஷயத்துக்காக வந்து வேறவங்களை தேடி போயிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி மென்டல் ஹெல்த்தாக இருக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது கோபங்கள், அதாவது ஃபேமிலி சார்ந்த விஷயங்கள், இன்கேஸ் நீங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கீங்க அப்படின்னா வேறு ஏதாவது ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுறது, இல்லை வேறு ஏதாவது அதாவது பிரச்சனைகள், அதாவது அவங்களுக்குள்ளே வந்து சொல்ல முடியாத பிரச்சனைகள், சொல்லி சொல்லி ஓய்ந்த பிரச்சனைகள், சொல்லி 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 என்னடா பண்ணுறது, எவ்வளவோ சொல்கிறோம், இவங்க மாறவும் மாட்டேங்கிறாங்க, இவங்களுக்கு சொல்யூஷனும் கிடைக்க மாட்டேன்ற மாதிரி டிப்ரெஷன், இந்த மாதிரியான டிப்ரெஷன் கூட காரணங்களாக இருக்கலாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒவ்வொன்றா ஒரு வேளை உங்கள் ரொம்ப வந்து நீங்கள் வந்து உங்கள் மனைவி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொன்றா செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? நீங்கள் வந்து பேசுங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்குதா, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹாஸ்பிட்டலில் போகலாம், இதுதான் இவ்வளோதானே பிரச்சனை, இந்த சொல்யூஷன் இருக்குது, என் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் கூட இப்படி தான் இருந்துச்சாமே, இப்படி பண்ணாங்க சரியாச்சு, இந்த மாதிரி நீங்கள் பேசும்போது தான் அந்த மனசு வந்து பார்த்திங்கன்னா ஆறுதல் அடையும், ஓகேங்களா?
ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியாத கோபங்கள் நிச்சயமாக நான் சொல்கிறேன், இதுவுமே மெயின் காரணமாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இப்போ ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலிக்குள்ளே இருக்காங்கன்னா அவங்களால என்ன பண்ணுறதுன்னு தெரியாது அவங்களுக்கு. இப்போ வந்து உங்கள்கிட்ட என்ன சொல்லி புரிய வைக்கணுன்றது அவங்களுக்கு தெரியாது. வேறு டக்குன்னு அந்த வீட்டை விட்டுட்டு போகவும் முடியாது, வேறு எந்த ஒரு டிசிஷனும் எடுக்கவும் முடியாதுன்ற போது சொல்ல முடியாத கோவங்கள், பேச முடியாத வார்த்தைகள், இவங்க நம்மளை இப்படி பேசிட்டாங்களே, திருப்பி நம்ம பேச முடியலையே, நம்ம அவங்கள டிபெண்ட் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரியான ஒரு எப்படி சொல்கிறதுனா இந்த மாதிரியான ஒரு ஆதங்கம், அதாவது எஸ் இந்த மாதிரியான ஒரு ஆதங்கம், இந்த நான் சொல்ல வர ஃபீலிங்க்கு வந்து இதுதான், இந்த மாதிரியான ஒரு ஆதங்கம் கூட அவங்க உங்கள்கிட்ட வந்து என்ன பண்ண முடியும்? இப்போ நீங்கள் தான் ஏர்ன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தான் ஃபேமிலி பண்ணுறீங்கன்னா அவங்களால உங்களை என்ன பண்ண முடியும்? இந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான் தள்ளி வைக்க முடியும். ஓகேங்களா? இந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான் அவங்க பேச்சை நீங்கள் கேட்பீங்க, இந்த மாதிரி பண்ணாதான்ற மாதிரி பண்ணாதான் இவர் வந்து நம்மள்ட்ட கேட்பாங்க என்ன ஏதுன்ற மாதிரியான இதுக்குனால கூட தொடர்ந்து மறுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி ஃபேமிலி ஓரியன்டாக நான் சொல்கிறேன். ஸோ வேறு ஆப்ஷன் இல்லாமல் இதை அவங்க பண்ணலாம். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சொல்கிறேன் ஆஸ் அ விமனாக, நான் ஒரு ஃபேமிலிக்குள்ளே இருந்து. ஸோ இதுக்காக கூட அவங்க பண்ணலாம். இது எதுவுமே இல்லை அப்படின்னா கடைசியாக ஒன்று சொல்லணும்னா வேறு ஏதோ ஒரு ரீசனுக்காக வேறு ஒரு relationship கூட ஒரு வேளை இந்த ஒரு உடல் உறவு அப்படின்றது உங்கள்கிட்ட திருப்தி இல்லாமல் வேறு ஒருத்தர் மூலிமா ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு கிடைக்கிது அப்படின்றபோது அவங்க உங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு, இது வந்து ரொம்ப ரேரு தான். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு ஒரு 98% 2% தான் இப்படி இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. மற்றபடி 98% வந்து இப்படி தான் இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன மாதிரி தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கோபம் மனநலம் சொன்னால அப்படி தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் நாலாவது சொன்ன பாயிண்ட் வந்து ரேர் கேஸ் தான் இருப்பாங்க. சரிங்களா? இதுதான் காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கு மேலே வேறு ஏதாவது காரணங்களாக கூட இருக்கலாம், இல்லாமையும் போகலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த குழப்பத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயத்தை எல்லாமே நோட் பண்ணி அவங்கள சரி பண்ணி அவங்களோட வாழை வந்து நீங்கள் வந்து தொடங்குங்க. சரிங்களா? இன்கேஸ் வேறு ஒரு உறவு கூட தான் relationship இல் இருக்காங்க அப்படின்னா கூட அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட டெசிஷன் நீங்கள் எப்படியோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த நாலாவது பாயிண்ட் வந்து சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்காக சொன்னது தான். ஓகேங்களா? அந்த பாயிண்ட் கூட வந்து ரொம்ப டீப்பாக வந்து பேச முடியாது, பேசலாம், பட் இன்னொரு வீடியோவில் பேசலாம். சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து சைக்காலஜிட்டிக் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு விமனாக நான் யார்ட்டையுமே பேச முடியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த சேனல் மூலிமா நான் பேசிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? சொல்லக்கூடாத விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாருமே ஹெல்த்தியாக, ஏன்னா மென்டல் ஹெல்த் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ I think நான் எல்லா பாயிண்ட்டையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் இந்த மாதிரியான டாபிக்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் உங்களோட கருத்துக்களையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ரொம்ப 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 மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் போடுறதுக்கும் எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு இஷ்யூ இருக்குது, இந்த மாதிரி இருக்குது சிஸ்டர் என்ன பண்ண தெரியலனாலும் சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறேன். ஓகேங்களா? ஒரு குடும்ப பெண்ணுன்னு அடிப்படையில் மட்டும்தான் நான் வந்து சில விஷயங்கள் ஷேர் பண்ணுறேன். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஓகே, எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸ்லாம் கவர் பண்ணிட்டேன். ஸோ இன்னும் தொடர்ந்து பேசலாம். உங்களுக்கு ஹெர்பல் ஹேர் ஆயில் நீடு இருந்துச்சு, அதாவது ஹெர்பல் ஹேர் ஆயில் நீடு இருந்துச்சு அப்படின்னா அந்த பிஸ்னஸ் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம வந்து 21 வகையான மூலிகைகள் போட்டு ஹோம்மேடாக செக்கில் ஆட்டின எண்ணெய் யூஸ் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கமெண்ட்டில் வந்து ஆயில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்னும் பேசலாம், பேச முடியாதையும் பேசலாம். Tata, bye, see you, take care.